அடடே, இது என்னப்பா புது காதல் ஜோடி இணையத்தில் கலக்கி வருகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் அவர்களின் எதிர்காலம் மீது எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் பல செயல்களை செய்து வருகின்றனர். குறிப்பாக பெண்கள் காதல் என்ற பெயரில் தவறான இளைஞர்களிடம் பழகி அது கடைசியில பல பிரச்சனைகளை மாட்டிவிடும் விதமாக மாறி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் எந்தவித கட்டுப்பாடுமின்றி காதலிக்கும் பொழுது வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்து விடுகின்றனர். இதைத்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்படி ஒரு ஜோடி பார்த்ததுண்டா? உயிருக்கு உயிராக 10 ஆண்டு காதலித்த பிலிப்பைன்ஸ் நாட்டு காதலியை தமிழ் பாரம்பரிய முறைப்படி கரம் பிடித்த புதுச்சேரி இளைஞர் ஒருவர் சுற்றமும் சூழமும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அர்ச்சனை தூவி வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்தவர் வெங்கட்ராம். பிடெக் படித்த இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவதாக பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு சென்ற அவர் அங்கேயே தங்கி பணிபுரிந்து வந்தார். அப்பொழுது பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்த கிலேசி பெத் சிம்பானன் ஒபா என்ற பெண்ணுடன் வெங்கட்ராமுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இருவரும் கடந்த 10 வருடமாக காதலித்து வந்தனர். பின்னர் பணி முடிந்து வெங்கட்ராமன் மீண்டும் சொந்த ஊரான புதுச்சேரிக்கு திரும்பினார். ஆனாலும் இரண்டு பேரும் தொலைபேசி மூலம் பேசி தங்களது காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில இருவரும் காதலிப்பதை தங்களது வீட்டாரிடம் தெரிவித்துள்ளனர். இதற்கு இரு வீட்டார்களும் சம்மதம் தெரிவித்தனர். இதனையடுத்து 10 ஆண்டு காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையாக முடிவு செய்யப்பட்டு புதுச்சேரியை சேர்ந்த வெங்கட்ராமுக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த கிலேசி பெத் சிம்பானன் ஒபாவுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அதன்படி இன்று புதுச்சேரி முத்தியால்பேட்டை அருள்மிகு பொன்னுமாரியம்மன் ஆலயத்தில் தமிழ் பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடைபெற்றது. இதில் மணப்பெண் தமிழ் முறைப்படி கூரை சேலை கட்டி புரோகிதர் வைத்து மந்திரங்கள் ஓத சாஸ்திரம் சம்பிரதாயத்துடன் திருமணம் நடைபெற்றது. இதில் இரு வீட்டார்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மணமக்களை அர்ச்சனை தூவி வாழ்த்தினர். மேலும் திருமணத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு காலையில் உணவு தாம்பலமும் வழங்கப்பட்டது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து பெண்ணின் உறவினர்கள் திருமணத்தை காணும் வகையில் இணையதளம் மூலமாக நேரடி காட்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற காதல் ஜோடிகள் நம் நாட்டிலும் உலகத்திலும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று நிரூபித்துவிட்டனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.